Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 18 march உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய ராசிப்படி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய பர்சன் என்ன ராசியில் இருக்காங்களோ அந்த ராசிப்படி பார்க்க போகிறோம். ஓகேவா? So please spirit, let us start the reading. So உங்களுடைய நபர், நீங்கள் விரும்பக்கூடிய நபர் மேஷ ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்க ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Hierophant, Five of Pentacles. மேச ராசிக்காரர்கள் ஒரு சிலருக்கு வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் மேரேஜ் ஆகி பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமை இருந்தால் அவங்க ரொம்ப இழந்துட்டதாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, இல்லை சில பேருக்கு கமிட்மெண்ட் வந்து மிஸ் ஆகிருக்கும், லாஸ் ஆகிருக்கும், இமோஷ்னல் லாஸ் கமிட்மெண்ட்னால வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, ஸோ இன்னொன்று என்ன தெரியுதுன்னா, அவங்களுக்கு ஒரு ஹோப் இல்லையோ அப்படி தோணுது. கமிட்மெண்ட்டுக்கான ஹோப் இல்லையோ அப்படின்னு தோணலாம். பட் அவங்க வந்து கமிட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஹெரஃபன், ஓகே, தெரியுதுங்களா? கார்டு அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ கமிட்மெண்ட் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க. மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பட் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. சில பேருக்கு ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம் அவங்க. சில பேர் அவங்க பர்சன் மேரிடாக இருக்கலாம். ஸோ ஒரு இமோஷ்னல் லாஸ் தெரியுது. சில பேருக்கு மணி லாஸ் ஏற்பட்டிருக்கலாம். அவங்களுடைய பதவியில் இருந்திருக்கலாம். ஒரு சிலர் வந்து I think அவங்களுடைய பதவியை இழந்திருக்கலாம். அந்த கவலையில் அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பும் தெரியுது. மணி ப்ராப்ளம் வந்து போய்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு இமோஷ்னல் லாஸ் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, ஸோ கமிட்மெண்ட் வந்து அமையுமா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. நீங்கள் விரும்பும் நபர் ரிஷபராசிக்காரர்கள். அவங்களுடைய feeling towards you, Six of Pentacles, strength. Okay, ஸோ சம்வாட் இந்த உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ஒரு போராட்டமாக அவங்க ஃபீல் பண்ணலாம். இல்லைனா இங்கே எனக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் அதிகமாக போராடிட்டு இருக்கலாம், அவங்களோட எஃபர்ட் லெஸ் எஃபர்ட்டாக தான் இருக்குது. ஓகே, ஸோ ஈக்குவல் எஃபர்ட்டாக வந்து இல்லை, ஒருத்தர் வந்து அதிகமாக போராடுற மாதிரி இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஒரு சிலருக்கு உங்கள் பர்சன் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானே தான் அதிகமாக வந்து இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், மணி ஸ்பெண்ட் பண்ணுறேன், எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுறேன், இது வந்து எனக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். அண்ட் இன்னும் சில பேருக்கு எப்படி தெரியுதுன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ ஒரு போராட்டம் இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. பொறுமையாக இருந்து இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ சம்வாட் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இங்கே அவங்க ஏதோ கொடுக்குற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இல்லை நீங்கள் ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினச்சி போராடிட்டு இருக்கலாம். அப்படி நீங்கள் போராடணும், பொறுமையாக அது போராடும்போது உங்களால் கொடுக்க முடியும். இல்லை அதர்வைஸ் அவங்கள்ட்ட இருந்து சம்வாட் உங்களுக்கு ஒரு நியூஸோ ஏதோ ஒரு கிஃப்டோ வர்றதுக்கான வாய்ப்பு தெரியுது. ஓகே, அண்டு நீங்கள் விரும்பும் நபர் மிதுன ராசியாக இருந்தால் உங்களுடைய நபரின் உணர்வுகள் உங்கள் டுவர்ட்ஸ் you என்ன? பொறுமையாக இருக்கிறாங்க சுச்சுவேஷன். வா, இங்கே அதுதான் காட்டுது. டெம்பரன்ஸ் 3 of Wands. ஓகேவா, ரொம்பவே வந்து பொறுமையாக இருக்காங்க. சுச்சுவேஷன் வந்து பேலன்ஸ்டாக வந்து ஆகணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ ஹீலிங் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க மனசளவில், அதனால் வந்துட்டு ஹீலிங் வந்து அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, பொறுமையாக வந்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் மேபி அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஓகே, அண்டு கடகம், நீங்கள் விரும்பும் நபர் கடக ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Knight of Cups, they want to offer you love. Okay, உங்களுக்கு அவங்க லவ் ஆஃபர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ரொம்பவே வந்து போராடுறாங்கன்னே சொல்லலாம். மேபி லவ் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் என்ன செய்யணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கலாம் மேபி. அண்டு ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க அப்படின்றதும் தெரியுது சில பேருக்கு. உங்கள் பர்சன் வந்து கரண்ட்லி ஒர்க்கில் வந்துட்டு பிஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொன்று பார்க்க முடியுது, மேபி நீங்கள் வந்து லவ் ஆஃபர் பண்ணுவீங்களா அப்படின்னும் அவங்க வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கான ஒரு எஃபர்ட்டும் அவங்க வந்து போட்டுட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, அடுத்ததாக நீங்கள் விரும்பும் நபர் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you என்ன? Justice, ஓ, நைட் ஆஃப் வான்ஸ். இந்த ஆன் அண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் இருக்கலாம் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, வர்றதும் போகிறதுமா இருக்கலாம். ஸோ அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு அந்த உண்மைத்தன்மை அப்படின்றது அப்பப்போ இருக்குது, அப்பப்போ இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பேலன்ஸ்டு சுச்சுவேஷனும் வந்து அந்த மாதிரி இருக்கலாம். சில உண்மைகளை அவங்க மறைக்கலாம், சிலவற்றை சொல்கிறாங்க, சில விஷயத்தை மறைக்கலாம், அந்த மாதிரி தெரியுது. ஜஸ்டிஸ் பார்க்கும்போது உங்கள்கிட்ட இருந்து அவங்க லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கலாம், இல்லை அதர்வைஸ் அவங்க இந்த on and off situation relationship மூலமாக உங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கலாம். இப்போ அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்க்கும்போது சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்டைம்ஸ் வந்து அதுவுமே அந்த தாட் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. சுச்சுவேஷன் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பட் எனிஹோ அவங்க வந்து உங்கள்கிட்ட இருந்து லெசன் லேர்ன் பண்ணதாக தான் நினைக்கிறாங்க ரொம்பவே. சில பேர் வந்து கோர்ட் கேஸ் அப்படி இருந்தது, டிவோர்ஸ் கேஸ் அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து ஆன் அண்ட் ஆஃப் தான், டிவோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. சம்டைம்ஸ் அவங்களுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் செய்யுது, சம்டைம்ஸ் வந்து இல்லை இருக்கட்டும், மாற்றி மாற்றி அவங்களுடைய எண்ணங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்டு இன்னும் சில பேருக்கு வந்து அவங்களுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமலாம் இல்லை, இருக்குது. ஓகே, வந்து பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரைட். அடுத்ததாக நீங்கள் விரும்பும் நபர் கன்னிராசிக்காரர்கள் என்றால் அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். மெஜிஷியன், மேனிஃபெஸ்டேஷன் தெரியுது, கம்யூனிகேஷன். ஒன்று அவங்க கம்யூனிகேஷன் வரணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான எஃபர்ட்டை வந்து போடுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இன்றைய நாளில் ஒரு நல்ல எனர்ஜியாக இருக்குது, பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு குட் நியூஸ் வந்து அவங்க எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா அதுக்கான எஃபர்ட்டை வந்து அவங்க போடுறாங்க. Okay, magician and page of wands இருக்குது. சம்வாட் அவங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பிரேக்கப்பாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பெயின்ஃபுல்லாக அது ஃபீல் பண்ணலாம். அதை சரி பண்ணுறதுக்கு அவங்க வந்து இந்த கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கு அவங்களுடைய ஃபீலிங்ஸ். ஓகே, அடுத்ததாக துலாம் ராசிக்காரர். நீங்கள் விரும்பும் நபர் துலாம் ராசிக்காரர்கள், அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன? ஓ, devil, ten of pentacles. So துலாம் ராசிக்காரர் உங்கள் பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் ப்ராப்ளமாக இருக்குது. ஓகே, ஃபேமிலி உள்ள மெம்பர்ஸே வந்து டாக்ஸிக்காக இருக்கலாம். தேர்டு பார்ட்டிஸ் தெரியுது இங்கே. டெவில் இருக்குது பாருங்கள். ஓகேவா? ஸோ இல்லைன்னா அவருக்கு வந்து நிறைய கோபம் இருக்கலாம் அவங்களுக்கு. அவர் or gents or feminine or masculine, okay, எது வேணாலும் இருக்கலாம். ஸோ சில பேருக்கு என்ன பார்க்குறேன்னா ஒரு நீங்கள் ஆல்ரெடி ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா சம்வாட் அவங்களுக்கு ஒரு டாக், அவங்கள சுற்றி ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். இல்லை சில பேர் வந்து சாரி, ஐ மீன் உங்களுக்கு தெரியாமல் வேற ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் தெரியுது துலாம் ராசிக்காரர்களாக இருந்தா. ஓகேங்களா? அதர்வைஸ் மேக்ஸிமம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்னால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டாக்ஸிசிட்டி போயிட்டு இருக்கலாம், தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன். ஓகே, இந்த கமிட்மெண்ட்டை வந்து இந்த தேர்ட் பார்ட்டிஸ்னால வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறது, ஒரு மேரேஜ், ஒரு ஃபேமிலி அப்படின்னு வர்றது வந்து கொஞ்சம் அதர் ஃபேக்டர்ஸ்னால வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்றத அவங்க நினைக்கலாம். இல்லை உங்கள் மேலே இன்னுமே வந்து ஒரு ஸ்டில் கோபம் இருக்கலாம், ரைட்? அண்ட் இன்னும் சில பேருக்கு எப்படின்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க எப்படின்னா உங்களை தான் மேரேஜ் பண்ணி ஃபேமிலி இருக்கணும் அப்படின்ற ஒரு அப்சசிவ் மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் நீங்கள் விரும்பும் நபர் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Ace of swords, king of swords. Sword எனர்ஜியில தான் இருக்காங்க, லாஜிக்கலாகவே யோசிச்சுட்டே இருக்காங்க. லவ் அப்படின்றத தாண்டி அவங்க வந்து லாஜிக்காக யோசிக்கிறாங்க. மேபி நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கலாம். ஸ்டில் அவங்க வந்து குயின் ஆஃப் வான்ஸ், உங்களுக்கு நேற்றும் அப்படி தானே வந்தது, குயின் ஆஃப் வான்ஸ். ஓகே, உங்களை வந்து அவங்க அப்படி தான் பார்க்குறாங்க, I think so. நீங்கள் வந்து நீங்கள் விரும்பினது வந்து நடக்கணும். நேற்று என்ன வந்துச்சு? குயின் ஆஃப் வான்ஸ், எம்பரர் வந்துச்சு. இப்போ பாருங்கள், queen of wands, king of swords. So அவங்க வந்து இமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டிக்கிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் விரும்பின மாதிரி நடக்கணும்னு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, ஒரு நியூ பிகினிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு கிளாரிட்டி வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது அவங்களுடைய பிஹேவியர், ஆட்டிடியூடு, வேர்ட்ஸு எல்லாமே வந்து கத்தி மாதிரி இருக்குது, ஷார்ப்பாக இருக்குது. அதனால you should be careful. ரொம்ப லாஜிக்காக தான் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க, இமோஷ்னலி டிட்டாச்டாக தான் காட்டிட்டு இருக்காங்க. ஓகே, ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்க்கும்போது ஒரு மென்டல் கிளாரிட்டி அவங்களுக்கு வந்திருக்கலாம். இல்லை அந்த மாதிரி இவங்களா வந்துட்டு ஒரு டெசிஷன், அதான் சொல்கிறேன்ல, லவ் அப்படின்றத தாண்டி லாஜிக்கல் மைண்ட் செட்டில் தான் அவங்க வந்து இருக்காங்க. ஓகே, பட் இதில் வந்து நியூ பிகினிங் வேணும்னு அவங்க நினச்சாலுமே இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட்டு அவங்க நீங்கள் விரும்பும் நபர் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய feeling towards you, King of Pentacles, Knight of Swords. அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, அண்ட் then அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, I think நல்ல ஒரு செட்டில் ஆயிக்கலாம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியலாக வந்து செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் கமிட்மெண்ட்டுக்கு அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? எஸ், மணி ஒர்க்காஹலிக் பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கலாம், அதனால் அவசரப்பட வேண்டாம்னு நினைக்கலாம். அவங்க ஒரு இல்லை சில பேருக்கு அவங்க ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நிதானமாக எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் நிதானமாக இதை வந்து ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரர், நீங்கள் விரும்பும் நபர் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய feeling towards you, Seven of Swords, Ten of Wands, Four of Wands, Tower. சில பேருக்கு மேரேஜ் வரைக்கும் போயிட்டு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனால நம்பிக்கையற்ற தன்மையினால இது வந்து மேரேஜ் கூட கேன்சல் ஆயிருந்திருக்கலாம். ஓகே, அதனால வந்து இப்போ அவங்களுக்கு என்னன்னா சாரி ரொம்ப வந்து ஒரு ஹார்ட் பிரேக் இருக்க வாய்ப்பு இருக்கு. பெயின்ஃபுல்லாக இருக்கு, ரொம்ப ஹெவியாக வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நம்பிக்கை அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்கு. நம்பிக்கை அப்படின்னு இல்லைன்னா சம்வாட் ஒரு பயம் இருக்கலாம். ஓகே, இல்லை இதை பொறுப்பை எடுத்து இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மேரேஜ் வரையும் கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு எனர்ஜியில தான் இருக்கிறாங்க. ஓகே, இல்லை அவங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய இருக்கிறனால இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அவங்களால வந்து ஒரு தைரியமாக எந்த ஒரு இதுவும் செயலும் செய்ய முடியல. சில பேருக்கு அந்த மாதிரி பொருந்தலாம். ஓகே, அடுத்து கும்பராசிக்காரர். நீங்கள் விரும்பும் நபர் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் உங்கள் பர்சனுடைய feeling Four of Pentacles, Lovers. So உங்கள் பர்சனுக்கு வந்துட்டு சம்வாட் சில பேருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம். எனிஹோ அவங்களால டெசிஷன் எடுக்க முடியல, ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்களால விட முடியல. ஓகே, ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த லவ் அப்படின்றத ப்ரொடெக்ட் பண்ணணும். மணி விஷயத்தில் அவங்க கொஞ்சம் ஒரு பயம், ஒரு ப்ரொடெக்ஷன், அவங்க எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சம்வாட் குழப்பத்தில் இருக்காங்க. ஓகே, டெசிஷன் எடுக்க முடியல. அவங்க வந்து ஒரு பிடிவாதமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு அவங்களோட எனர்ஜி வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு சாய்ஸ் இருக்கலாம் அவங்களுக்கு, இல்லைன்னா டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஓகே, என்னைக்கு அவங்க வந்து சம்வாட் இதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை. ஓகே, நெக்ஸ்ட்டு மீனம். நீங்கள் விரும்பும் நபர் மீன ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you எப்படி இருக்கும்? Seven of Wands, Queen of Swords, Page of Swords. New beginning வேணுமா, இது வேணும், நடக்குமா நடக்காதுன்னு உங்கள் பர்சன் வந்து மேபி ஸ்பை பண்ணிட்டு இருக்கலாம். சில பேருக்கு ஃபெமினன் வந்துட்டு உங்களுடைய எமோஷன்ஸை காட்டாமல் இருக்கிறீங்க. அது அவங்களுக்கு வந்து என்ன ஏதுன்னே புரியாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேலஞ்சபிளாக இருக்குது. ஓகே, ரைட். அது மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து நிறைய மற்றவங்க இன்வால்வ் ஆகியிருந்தா மற்றவங்க எது சொன்னாலும் அவங்க அப்போஸ் பண்ண தான் செய்கிறாங்க. ஓகே, இவங்க எடுக்கிற டெசிஷன் தான் அப்படின்றதுல அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. குயின் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், உங்கள் பர்சனோட ஃபீலிங் டுவர்ட்ஸ் you maybe நீங்கள் வந்து இன்னும் பொலைட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து இது இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க அதை வந்து அப்போஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. ஓகே, நீங்கள் லாயலாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டாக தான் லாஜிக்காக தான் பேசுகிறீங்க, இது இப்படி தான், இது இப்படின்னா கரெக்டு அப்படி பேசக்கூடியவங்களா இருக்கலாம். உண்மையை எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருக்கலாம். நீங்கள் என்னதான் உண்மையை எடுத்து சொன்னாலும் அவங்க அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை, ஒரு அதை வந்து எதிர்க்கிறாங்கன்னு தான் சொல்லணும். சில பேருக்கு உங்கள் பர்சன் இன்னுமே வந்துட்டு பிளாக்டாக இருக்கலாம். ஓகே, ஸோ ஆனால் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜி, அது வந்து அவங்களுக்கு இந்த எனர்ஜியில் நீங்கள் இருக்கக்கூடாது. அது இதோட அவங்களுக்கு வந்து ஒரு போராட்டமாக தெரியுது. உங்களுடைய எனர்ஜி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சபிளாக வந்துட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்னையோட எனர்ஜி, உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you. ஓகேவா? ஸோ டெய்லி ரீடிங் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். மணி, கரியர் அண்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும். அதுக்கு வந்து நீங்கள் சேனல் மெம்பராக வந்து ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? So thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.